பூ மீண்டும் அந்த கிளைக்கு போனதைத்தான் அந்த கவிஞன் எழுதியிருக்கிறான் என்று கவிதையில் சத்தியத்தை தேடக்கூடிய மகா கவிஞனாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் திகழ்ந்தார் என்பதனை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். என்ன ஒரு காட்சி பாருங்க. நீங்களும் நானும் எண்ண முடியாத ஒரு நிலையில்தான் கவிஞர்கள் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் உட்கார்ந்திருக்கக்கூடிய நாற்காலியில் அவர்கள் உட்கார்வதில்லை, அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு கவிதையை சொல்கிறேன். ஒரு 5 நிமிடத்தில் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். அந்த சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்வை பாருங்க. வெள்ளம் வந்துருச்சுங்க, வெள்ளம் வந்து விட்டது. பேகம் உத்சாகி என்கின்ற பெண்ணினுடைய கவிதையை வாசித்து விட்டு இப்படி அதை நமக்கு எப்படி விருந்தாக படைக்கிறார் பாருங்க. எவ்வளவு அழகாக விருந்தாக படைக்கிறார். சொல்கிறார், வீடுகளிலெல்லாம் குளம். கொஞ்சம் காட்சிப்படுத்தி பாருங்க. வீடுகளிலெல்லாம் குளம், வயல்களிலெல்லாம் ஏரி. இது இல்லைங்க கவிதை. எனக்கு பேகம் உத்சாகி இப்படி எழுதியிருக்கிறாரான்னு தெரியாது. கவிஞர் என்ன எழுத்து பாருங்க. எல்லோரும் அழிந்து போனார்கள், செத்து மிதக்கிறார்கள். ரெண்டே வரியில் அதை சொன்னார். பூமி பிணத்தை பார்த்தது நீலவான பருந்து. எப்படிங்க இப்படி எழுத முடியும்? வானத்தை பருந்தாகவும் பூமியை பிணமாகவும் பார்க்கக்கூடிய ஒரு கவிஞனின் பார்வை. இந்த ரசனை தான் கவிக்கோ. ஒரு சொல்ல தோணுது, அதை சொல்லிடுறேன். கிரஷா என்கின்ற ஒரு கவிஞன், அந்த கவிஞன் எங்கோ ஒரு மொழியில் எழுதினான் ஒரு விஷயத்தை. அதை தமிழர்களுக்கு தந்ததன் மூலமாக பல கோடி மக்களுடைய மனதிலே ஒரு சிறிய வித்தியாசமான சிந்தனையை அந்த கவிஞனால் விதைக்க முடிந்தது. அதற்கு நாம் அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? மொழிபெயர்ப்பை மொழிபெயர்ப்பாக எழுதுவதே பெரும் பாடு. கவிதைகளை கவித்துவம் மாறாமல் எழுதுவது என்பது பெரும் பாடு. அந்த பாட்டை நமக்காக அந்த வெளியே, அதனால் தான் சொல்லுகிறார்கள் இது இலக்கிய வெள்ளப் பெருவிழா. வெள்ளம் போல் நம்முடைய தமிழ் இலக்கிய உலகத்தை விஸ்தரித்து கொடுத்தவர், அடுத்தடுத்த எல்லைக்கு நம்மை நகர்த்தியவர். முடிக்க வேண்டாம் என்கிறார்கள். அடுத்தடுத்த எல்லைக்கு நகர்த்தியவர். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு கவிதையை பாருங்கள். கவிதை மனதை நெகிழ்வுபடுத்த வேண்டும். மனதை நெகிழ்வுபடுத்தவில்லை என்றால் அதற்கு பெயர் கவிதை இல்லை. காலையில் ஒரு வாசகத்தை பார்த்தேன். ஓஷோ சொல்கிறார், பூவை நீ அன்பானவனா, நீ அன்பானவனா, ஒரு பூவை ரசிக்கிறாய் என்றால் அதை கிள்ளி விடாதே.
அதை அப்படியே வைத்திரு. அன்பு என்பதற்கு பெயர் என்ன தெரியுமா? எது எப்படி இருக்கிறதோ அதை முழுமையாக பாராட்டுவதுதான் என்று எழுதுகிறான் ஓஷோ. அப்படியே அதை விடுத்துவிட்டு ரசிப்பது, அதை பாராட்டுவது, அதை அப்ரிஷியேட் செய்வது. பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு காட்சி. நம்முடைய மனதிலே அன்பை விதைக்க தெரிந்த ஒரு கவிஞனின் கவிதையை நமக்கு தருவதன் மூலமாக அதே அன்பின் பெருவெளியை நம் மனதிலே விரிக்க செய்திருக்கிறான் அந்த மகாகவி. இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறார்கள். ஒரு கவிஞன் கீழே உட்கார்ந்து அதை பார்க்கிறான். அவருடைய தலையில முள்முடியை அப்படி பொருத்துறாங்க, ரத்தம் வருதுங்க. முள்முடி பொருத்தப்படுகிறது, ரத்தம் வழிகிறது அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு. அந்த கவிஞன் எழுதினான், கவிக்கோ அதை மொழிபெயர்த்தார். இத்தகைய இரக்கமுடைய நிலத்தை, கொஞ்சம் தியானத்துக்குள்ள போங்க அந்த காட்சிக்குள்ள. இத்தகைய இரக்கமுடைய நிலத்தை யாராவது கண்டதுண்டா? இங்கே முள்ளை விதைத்தால் ரோஜா அல்லவா முளைக்கிறது? ரத்தத்தை ரோஜா என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். ஏனென்றால் மற்றவர்கள் அன்பாக இருக்க வேண்டும், மற்றவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னை அன்பாக ஒப்படைத்தவர், பாவங்களுக்காக தன்னை ஒப்படைத்த இயேசு கிறிஸ்துவை இதை விட வித்தியாசமாக யாராலும் சொல்லிவிட முடியும். ரசனை என்பது கொஞ்சம் கிண்டல் பேர் வழிங்க வாப்பா, அவருக்கு சிரிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் கல்லூரியில் பேராசிரியராக வருவதற்கு முன்னால் யூகேஜி எல்கேஜி குழந்தைகளுக்கு பிடி டீச்சராக போனேங்க ஒரு 3 மாசம். பல்கலைக்கழகங்களில் இப்ப எனக்கு கீழே 4 பேர் பிஹெச்டி தீசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் மேற்பார்வையாளராக இருக்கிறேன். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 200 பிள்ளைகளுக்கு நான் பாடம் நடத்துகிறேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் கிடைக்காத அந்த ஞானம் அந்த குழந்தைகளிடத்தில் பழகுகின்ற பொழுது எனக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் எலிவேட்டை தெரியாத பூனைக்குட்டிகள், ஞானமாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட கரப்ஷனே இல்லை. இந்த கரப்ஷன் இல்லாத அந்த ஞானத்தன்மை எப்பொழுது வரும் என்றால், அவர் சிரிப்பார், பார்த்திருக்கீங்களா? குழந்தை மாதிரி அவர் குலுங்கி குலுங்கி சிரிப்பார். மேடையிலெல்லாம் அப்படி செய்ய மாட்டார். அந்த பேரன்பின் பெருவெளியில் தான் அவரால் கம்பராமாயணத்தை பேச முடிந்தது, அவரால் பாரதியை பேச முடிந்தது, அவரால் வள்ளுவத்தை பேச முடிந்தது. கம்பனில் அரசியல் குறித்து அவர் எழுதிய அந்த புத்தகம் இருக்கிறதே, காலத்திற்கு காலம் ஒரு பொக்கிஷமாக போற்றப்பட வேண்டிய மிகப்பெரிய முன்னுதாரணமான ஒரு நூல். இதுவரைக்கும் எத்தனையோ பேர் கம்பராமாயணத்தை பேசி நான் கேட்டிருக்கிறேன், நான் மகிழ்ந்திருக்கிறேன், பல விஷயங்களை கற்றிருக்கிறேன். ஆனால் ஞானத்தின் வெளியில் சென்று நின்று நான் ரசித்த பேச்சுகளில் முதன்மையான பேச்சு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய பேச்சு. அவ்வளவு ஆழமாக விசாரணைகளை முன்வைப்பார் அவர். ஆனா கொஞ்சம் கிண்டல் பேர் வழி. அவர் எழுதினதுதான், வள்ளுவரும் மாணவராய் ஆனார். கேள்விப்பட்டிருக்கிறோம், எல்லோரும் மேடையில் பட்டிமண்டபத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். வள்ளுவரும் மாணவராய் ஆனார், திருக்குறளில் தேர்வெழுத போனார்.
முடிவு வெளியாச்சு, ஆள் ஃபெயிலாகி போச்சு. காரணம், பாவம் அவர் படிக்கவில்லை கோனார். தமிழ்நாட்டினுடைய இழிநிலையை இப்படி சொல்லிவிட முடியுமா? மூலத்தை படிக்காமல் யாரோ சொல்லுகின்ற விளக்கங்களை வைத்துக்கொண்டு உருண்டோடுகின்ற இந்த உலகத்தில் மூல நூல் ஆசிரியன் வந்தாலே இந்த தேர்வு அமைப்பிலே ஃபெயிலாகித்தான் போவோம் என்பதனை சொல்லி போனவர். இந்த விசாரணைகளினுடைய பொக்கிஷமாக நான் அவரை பார்க்கிறேன். ஒரு இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். என் மனதில் அடுக்கடுக்காக வருகிறது, அதை நான் பதிவு செய்கிறேன். முதலாவதாக, பெண்களை குறித்து அவர் மனதிலே இருந்த ஆக உன்னதமான ஒரு இடத்திற்காக நாம் அத்தனை பெண்களும் அவருக்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அவர் எழுதுகிறார்ப்பா, பைபிள் என்ன சொல்லுகிறது, குரான் என்ன சொல்லுகிறது, சைவம் என்ன சொல்லுகிறது, இவர்கள் எல்லாம் இந்த புராண இதிகாசங்கள் எல்லாம் பெண்களை என்ன சொல்லுகிறார்கள், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதனை சொன்ன ஒரே ஒரு பாட்டை சொல்றேன். பெண்ணே பெண்ணே, இது பைபிள். பெண்ணே, நீ எனக்கு கண்ணாக இருக்கிறாய், நான் உனக்கு கண்ணீராக இருக்கிறேன். நீ அவளுக்கு கண்கள், அவள் உனக்கு கண்கள் என்கிறது பைபிள். குரான் என்ன சொல்கிறது? நீ அவளுக்கு ஆடையாகும், அவள் உனக்கு ஆடையாகவும் இருக்கிறாள் என்று சொல்லுகிறது. அவர் எழுதுகிறார், பெண்ணே, நீ எனக்கு கண்ணாகத்தான் இருக்கிறாய், நான் தான் உனக்கு கண்ணீராக இருக்கிறேன். நீ எனக்கு ஆடையாக இருக்கிறாய், நான் உனக்கு நிர்வாணமாக இருக்கிறேன். சக்தியே காலை தூக்கி ஆடி ஜெயித்த வெட்கங்கெட்ட வரலாறு எங்களுடையது. வாழ்க்கை சதுரங்கத்தில் உன்னை வெட்டியபடி முன்னேறியவர்கள் நாங்கள். இலக்கணத்தை உனக்கு கற்பித்தோம், வழு அமைதிகளாக நாங்கள் நின்றோம். நீ உன்னை விற்றால் அது விபச்சாரம், நாங்கள் எங்களை விற்றால் அது திருமணம். இந்திரனாகி உன்னை பலாத்காரம் பண்ணுகின்றவர்களும் நாங்கள் தான். காதல் கூட உனக்கு விரிக்கும் வலை, தாலி கூட உனக்கு பூட்டும் விலங்கு. பெண்ணே, பெண்மை என்கின்ற தெய்வீக நெருப்பில் என்னை பரிசுத்தப்படுத்து. ஆம், நாங்கள் குற்றவாளிகள் தான், ஒப்புக்கொள்கிறோம் என்று எழுதியிருந்தார். இப்படி பெண்ணிற்காக எழுகின்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர். நான் யோசித்து பார்த்திருக்கிறேன். கவிஞனின் சட்டை பையில் தலை நிமிரும் பேனா வெற்றுத்தாளில் தலை குனிகின்ற பொழுது இந்த உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோலாக அது மாறுகிறது. நெம்புகோல் கவிதைக்கு சொந்தக்காரராக நம்முடைய மனதின் எழுச்சியை, நம்முடைய மனதின் நெகிழ்ச்சியை அவருடைய வார்த்தைகள் தீர்மானிக்கின்றன. ஒரு முறை நான் ரசனையினுடைய உச்சத்திற்கு போன ஒரு வினாடியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்திற்கு உயர வேண்டும் என்றால் நம் ரசனையின் கோணத்தை கொஞ்சம் மாற்ற வேண்டும்.
இன்றைக்கு ஒரு காலத்தில் இருந்த ரசனை இன்றைக்கு இல்லை. என் தாத்தாவோடு சேர்ந்து என் அப்பா அவருடைய ரசனையோடு ரசித்துக் கொண்டிருந்தார். என் தாத்தாவின் ரசனையும் என் அப்பாவின் ரசனையும் என்னை வந்து சேர்ந்தது. இன்றைக்கு என் ரசனையை என் பிள்ளைக்கு என்னால் தர முடியவில்லை. என் ரசனைக்குள் அவர்கள் இல்லை. பல பாடல்கள் எது என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. இன்றைக்கு இசையின் உருக்கம் இல்லை, ஓசையின் பெருக்கம் மட்டும்தான் இருக்கிறது. ஓசையின் பெருக்கத்தில் வார்த்தைகளை களவாட கொடுத்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம் இந்த தலைமுறையினர். அவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை நாம் அறிமுகம் செய்ய வேண்டும் என்றால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் போன்றவர்களை அவர்கள் கையில் நாம் கொடுத்தாக வேண்டும். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு 45 50 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் 20 வயதுகளில் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை கையில் எடுத்தவர்கள். அவர்களால் தான் கலை இலக்கிய உலகில் மிளிர முடிகிறது என்பதனை என்னால் சொல்லிவிட முடியும். அவருடைய கவிதைகள் ஒரு மிகப்பெரிய தலைமுறைக்கு வழிகாட்டியது. நான் இந்த ரசனை கவிதையை சொல்லிவிட்டு போகிறேன். இந்த மென்மை இருக்கா? நம்ம கிட்ட இந்த மென்மை இல்லை. என்னுடைய அண்ணன் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு தவளை பொம்மையை வாங்கி கொடுத்து, நீ ஊருக்கு போய் இறங்கியவுடன், அவங்க அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தார், ஊருக்கு போய் இறங்கினவுடன் 4 வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு இந்த பொம்மையை கொடுத்துரு பர்வீன், போகும்பொழுதே பேட்டரி எடுத்து வச்சுக்கோ, ஏன்னா ஃப்ளைட்டில் அனுமதிக்க மாட்டாங்க, கீழே இறங்கின உடனே பேட்டரி எடுத்து போட்டு ஆன்ல தான் அந்த குழந்தைக்கு தரணும்னு சொன்னான். நான் உடனே நம்ம புத்தி என்னன்னு தெரியும்ல, டேக் பார்ப்போம்ல, எவ்வளோ அது பார்த்தா புய் அப்படின்னா அப்படி கண்ணை எடுக்கிற ஒரு பொம்மைங்க. எங்கள் மீசாப்பேட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தான் டி நகர், அங்கே ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் 7 ரூபாய்க்கு கிடைக்கும். அதனுடைய விலை 1200 ரூபா. நான் சொன்னேன், 1200 ரூபாய்க்கு போய் இந்த பொம்மையை வாங்கி கொடுத்துருக்கிறியண்ணா, என்கிட்ட சொன்னா ஒரு 10 ரூபாய்க்கு நான் வாங்கி தர மாட்டேனா? அவன் சொன்னான், 1200 ரூபாங்கிறது இந்த பொம்மைக்கு இல்லை, பின்ன நீ போய் இறங்குவியா, அப்பாவை பாத்தியான்னு பொண்ணு கேட்குமா, நீ ஆமான்னு சொல்லுவியா, அப்ப அப்பா இது உனக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுப்பியா, அப்ப அது புயின்னு அப்படி அழுத்தும் போது அது அப்படி பாயும் பாரு, அந்த டைம்ல அந்த குழந்தையின் கண்களில் ஒரு வெளிச்சம் எரியும் பாரு, அதுக்குத்தான் அந்த 1200. அந்த ரசனைக்குத்தான் 1200 தவிர அந்த பொருளுக்கு இல்லை. நீங்க எங்க இந்த குழந்தைங்களை அந்த மாதிரி அப்படி பண்ண வச்சிருங்க பாப்போம். So what, what, why not, what is this? எது கொடுத்தாலும், சொத்தையே அழிச்சு ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாலும் அப்புறமா சாப்பிட்றேம்மா, ரசனை இல்லாமல் இருக்கிறது அவர்களுக்கு. ஏனென்றால் நாம் திகட்ட திகட்ட வேறு சில விஷயங்களை கொடுத்து விட்டோம். சிறிய விஷயங்களை ரசிப்பதற்கான ஆற்றல் இந்த தலைமுறையிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைமுறைக்கு நாம் ரசனையின் ஆற்றலை தர வேண்டும் என்றால், இதோ நான் இதை சொல்லி விட்டு போகிறேன். கீட்ஸ் என்ற ஒரு கவிஞன், ஒரு பாட்டை எழுதினான், அதை மொழிபெயர்க்கிறார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். நான் நம்புகிறேன், காற்றலைகளில் எங்கோ கரைந்து நின்று நம்மையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் அவர் ஆன்மா. இங்க விட்டு போக முடியாதுங்க அவரால். அவ்வளவு விரும்புகிறார் உங்களையும் இந்த அரங்கத்தையும், அவ்வளவு விருப்பம் அவருக்கு. எனக்கு தெரியும், அதனால் நான் சொல்லுகிறேன். என்ன ஒரு அழகு பாருங்க. ஒரு கிரேக்க கூஜா, அந்த கிரேக்க கூஜாவில் ஒரு ஓவியம். அந்த ஓவியத்தை பார்த்து கீட்ஸ் எழுதினான். அந்த ஓவியம் எப்படி இருக்குன்னா, ஒரு இளமையான ஒரு 30-35 வயசு பையன் இப்படி சாட்சி இருக்கிறான். அவளுடைய கைகளில் அவன் காதலியை நெருக்குகிறான். அவ்வளவுதான் ஓவியம். கீட்ஸ் எழுதுகிறான், துணிச்சலான காதலனே, துணிச்சலான காதலனே, நீ உன் இலக்கை நெருங்கிவிட்டாய். இது காட்சி. அடுத்து கருத்து. நீ ஒருபோதும் அதை எட்டப்போவதில்லை. எப்படி எட்ட முடியும்? அவ்வளவுதான் ஓவியம், அவ்வளவுதான், அதுக்கு மேலெல்லாம் போக முடியாது. நீ அதை ஒருபோதும் எட்டப்போவதில்லை. இது கருத்து. ரசனை எங்க வருது பாருங்க. கவலைப்படாதே காதலனே, உன் காதலி ஒளிமங்கவே மாட்டாள், அழகாகவே இருப்பாள். அதுவும் இல்லைங்க, உச்சம் பாருங்க, நீயும் காதலித்து கொண்டே இருப்பாய். வாழ்க்கையில் நாம் தவற விடுகின்ற கணங்களை பெட்டி கட்டி நமக்காகவே அடைத்து தரக்கூடிய கவிதையாக இந்த கவிதை இருக்கிறது. கவிதை உலகத்தில் மிக அற்புதமான மிகப்பெரிய வெளியில் பிரவாகம் எடுக்கின்ற அந்த வார்த்தைகளினுடைய ஜாலத்தில் கருத்துக்களை கொஞ்சம் கூட களவுத்தன்மை இல்லாமல், மறைக்க வேண்டும் என்ற நிலையில் இல்லாமல், ரசனையோடும் அழகோடும் அன்போடும் கொடுத்த அந்த மகா கவியின் இரண்டே இரண்டு காரணங்கள் தான் அவர் எழுதியதற்கு. ஒன்று, அவருடைய இந்த சமூகத்தின் மீது இருந்த ரௌத்ரம், பெரும் கோபம். இன்னும் ஒன்று, நம் மீது இருந்த பேரன்பு, பெரும் அறம். இதுதான் அவருடைய எழுத்துக்களுக்கான அச்சாணியாக நான் பார்க்கிறேன். நான் இதை சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன். ஆழமான ஒரு அன்போடு நான் நின்று அவரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறேன். மனமெல்லாம் அவரை பற்றிய பிரார்த்தனைகளோடு தான் நான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். வல்ல இறைவன் அவருக்கான அந்த சொர்க்கத்திலே மிக முக்கியமான இடத்தை நிச்சயமாக அவருக்காக தருவான் என்ற என்னுடைய பிரார்த்தனையை வல்ல இறைவன் கேட்டருள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு சொல்கிறேன். ஒரு முறை நாங்கள் 100 பேர் ஐயா அவரிடத்தில் பாடம் பயில்வதற்காக பயிற்சி பட்டறைக்கு போயிருந்தோம். கவிதையையும் இலக்கியத்தையும் எப்படி எழுதுவது, ரசிப்பது என்று பலர் வந்து பாடம் எடுத்தார்கள். 100 பேர் நாங்கள் போயிருந்தோம். குற்றாலத்திலங்க ஒரு சாயந்தரம் 7 மணி இருக்கோங்க. குற்றாலத்தின் ஓசை காதில் விழ ஒரு இந்த மாதிரி பச்சை புல்வெளியில் நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம், குளிருது, நாங்கள்லாம் போர்த்திக்கிட்டு உட்காந்துருக்கோம். பௌர்ணமி அன்றைக்கு ஒரு சிறிய நாற்காலி, அந்த நாற்காலியில் வாப்பா வந்து உட்காந்தார். உட்காந்துட்டு இப்படி ஆரம்பிச்சாருங்க. எனக்கு அவர் பேசியதெல்லாம் அதுக்கப்புறமா நினைவில்லைங்க, அவர் தொடங்கினதான் நினைவு இருக்கு. அப்படியே நிலாவை பார்த்தார். யா அல்லாஹ் அப்படின்னார். அதை பார்த்த உடனே சொன்னார், நான் பிரார்த்தனை வைக்கிறாருங்க, நான் நபிகள் நாயகத்தின் வரலாறை காவியமாக எழுதத் தொடங்க இருக்கிறேன். நீ பைபிள் எழுதுகின்ற பொழுது ஏசையாவுக்கு தந்த அந்த எழுதுகோலை எனக்கும் தருவாயாக. இப்படி கேட்க முடியுமாங்க? இப்படி கேட்க முடியுமா? அவருடைய லைலா மஜ்னு கான்செப்ட் இன்னும் முடிவு இல்லைங்க. அது அவர் முடிக்க வேண்டும் என்று காத்திருந்த பல வேலைகள் நின்றபடி இருக்கின்றன. அல்லாஹ் அவர்களை அழைத்து சென்றான். லைலா மஜ்னு லைலா மஜ்னு லைலா மஜ்னுன்னு எழுதிட்டு இருந்தா மஜ்னு போனா மஜ்னு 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 மஜ்னுவா எல்லாம் அழிச்சிட்டான். லைலா கோச்சிட்டு உட்காந்துட்டா, என் பேர்ல உன் பேரை ஏன் அழிச்சேன்னு. அவன் சொன்னான், ஒரே பேரை ஏன் ரெண்டு வாட்டி எழுதுற? லைலா கோபித்துக் கொண்டிருந்தாள், மஜ்னுவை பார்க்கவில்லை. ஹைஸ் அவன் பெயர், மஜ்னு என்றால் பைத்தியம். லைலாவின் மீது பைத்தியம், அதனால் அவன் மஜ்னு. லைலா எல்லோருக்கும் உணவு கொடுத்து கொண்டிருந்தால் கையேந்தி நின்றான் ஹைஸ். லைலா ரொட்டி தரவில்லை. அடுத்ததாக என்று சொன்னான். எல்லோரும் அவனை தள்ளினார்கள். மகிழ்ந்து சிரித்தான் மஜ்னு. ஏனென்றால் வந்தது நான் என்றும் என்னை மறுக்க வேண்டும் என்றும் அவளுக்கு பட்டிருக்கிறது என்றால் என்னை அவள் கண்டுபிடித்து விட்டாள் என்று மகிழ்ந்தான் மஜ்னு என்று எழுதுகிறார். காதல் என்பதற்கான பெருவெளி. அவர் தாங்க சொன்னார் ஒரு கவிதை எனக்கு, தகித்து கிடக்கிறேன், தகித்து கிடக்கிறேன், தாகமாக இருக்கிறது, கடலளவு நீர் இருந்தாலும் அருந்து விடுவேன், காணல் நீரே நீயாவது வந்து விட்டு போ. கீழே சொல்றார், காதலிப்பதற்குத்தான் யாரும் இல்லை என்றாலும் பெண்ணே வா, ஒரு துரோகமாவது செய்து விட்டு போ. இப்படியெல்லாம் சிந்தித்தவர், இப்படியெல்லாம் யோசித்தவர். அவருடைய வாழ்க்கையில் ரூமியையும் அல்லாமா இக்பாலையும் மிர்சா காலிபையும் மீரையும் உள்ளே உள்ளுக்குள் உள்ளுக்குள் நிரம்ப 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 வாசித்து, இந்த பக்கம் கம்பனையும் வள்ளுவனையும் இளங்கோவையும் பாரதியையும் என்று வாசித்து வாசித்து, சங்க இலக்கியங்களை வாசித்து, தற்கால இலக்கியங்களை வாசித்து, காப்பியங்களை வாசித்து, சிற்றிலக்கியங்களை வாசித்து, தமிழோடும் மற்ற மொழிகளின் அறிவோடும் சேர்ந்து நமக்காக ஆயிரம் ஆயிரம் கணக்கான பொக்கிஷமான கவிதைகளை தந்த அவருடைய புகழ் காலம் இருக்கும் வரைக்கும் இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த வாய்ப்பை அளித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிக்கோ நினைவரங்கத்தில் நெகிழ்வுரையை மிகச்சிறப்பாக நடத்தி கவிக்கோவின் பல நினைவுகளை எங்களுக்கு நினைவுபடுத்தி அவருடைய கவிதை வழிகளினுடைய அழகையெல்லாம் இங்கு எடுத்துக்காட்டி மிகச்சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற பர்வீன்சுல்தானா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கரவொலியோடு. அடுத்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க இருக்கின்ற நம்முடைய முத்தமிழ் மன்றத்தின்